வணக்கம் நண்பர்களே. இந்த உலகத்தில் ஏவுதும் சரியில்லை, மாற்ற வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு ஒரு சின்ன கதை. இது வெறும் கதை அல்ல, நம் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு தகவல். நிறைய பேர் உலகம் இப்படி இருக்கிறதே, மனிதர்கள் இப்படி இருக்கிறார்களே என்று புலம்புவார்கள். இவர்கள் எப்பேதுதான் மாறுவார்களே, இவர்கள் எப்படித்தான் திருந்துவார்களே என்று கூறுவார்கள். ஆனால் உலகத்தை மாற்ற முயற்சிப்பதை விட நம்மை மாற்றிக்கொள்ள முயற்சிப்பதுதான் சிறந்தது. இதற்கு உதாரணமாக ஒரு கதை. ஒரு காலத்தில் மங்களாபூரி என்ற நகரத்தை ஒரு மன்னன் ஆண்டு வந்தான். அவன் ஒரு நாள் வெகு தொலைவில் உள்ள பகுதிகளுக்கு சுற்றுலா சென்றான். அந்த நாட்களில் வாகனங்கள் ஏதும் இல்லாததால் பல இடங்களுக்கு நடந்தே செல்ல வேண்டியதாயிற்று.
தனது பயணத்தை முடித்து கேண்டு அரண்மனைக்கு வந்த மன்னன் தன் கால்களில் கடுமையான வலியை உணர்ந்தான். இதுதான் அவன் அதிகமான தூரம் நடந்து சென்ற முதல் பயணம் என்பதாலும், அவன் சென்று வந்த பகுதிகள் பல கரடுமுரடாக இருந்ததாலும் கால் வலியை அவனால் தாங்கவே முடியவில்லை. இந்த நிலையில் மன்னன் ஒரு ஆணையிட்டான். அதாவது, இந்த நகரம் முழுவதும் உள்ள அனைத்து சாலைகளையும் விலங்கின் தோலை கண்டு பரப்பிவிட வேண்டும் என்பதாகும். இதனை நிறைவேற்றுவதற்கு ஏராளமான விலங்குகளை கொல்ல வேண்டி வரும். மேலும் இதற்கு ஏராளமான பணம் செலவாகும் என்பது எல்லோருக்கும் தெரியும். இதனை உணர்ந்த மன்னனின் பணியாளர் ஒருவர் மிகுந்த பணிவுடன் மன்னனிடம் சென்று, நீங்கள் கூறியபடி நகரம் முழுவதையும் தேயாலால் பரப்பினால் ஏராளமான பியாரு செலவாகும். உங்கள் ஒருவருக்காக இப்படி நகரத்தையே மாற்றுவது தேவையில்லாத செலவினம். அதற்கு பதிலாக நீங்கள் மிகவும் மிருதுவான ஒரு தேயாலை கியாண்டு காலணி செய்து கேளலாமே என்று ஆலோசனை கூறினான். ஆச்சரியத்தில் மூழ்கிய மன்னன் இறுதியாக தனது பணியாளரின் ஆலோசனையை ஏற்றுக்கொண்டு தனக்காக ஒரு காலணியை தயாரிக்க சொன்னான். இது வெறும் கதை அல்ல, நம் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு தகவல். இந்த கதை மூலம் நீங்க புரிந்து கொண்டது என்னவென்று கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.